தமிழ்நாட்டில் இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை விட கூடுதலான இடங்களை பெறுகிறார்கள் என்ற ஒரு தவறான தோற்றத்தை தமிழக அரசு ஏற்படுத்த முயற்சி செய்தது. இதைத்தான் எங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக கடுமையாக அதை எதிர்த்தார். குரூப் ஒன் தேர்வில் இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நியமனம் செய்யப்பட்டவர்களில் வெறும் ஏழு புள்ளி ஏழு சதவீதம் மட்டும்தான் வன்னியர்கள் அந்த இருபது விழுக்காட்டில் பயனடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழங்கினார்கள். அது எல்லா ஊடகங்களுக்கும் வந்தது. இன்று வரை அரசு அதை மறுக்கவில்லை, அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. இடஒதுக்கீடு வழங்குவதற்கான அத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட அரசு திடீரென்று இப்பொழுது மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று அவர்கள் பின்வாங்குகிறார்கள். சமூக நீதி கொள்கையில் திராவிட முன்னேற்றக் கழகம் இப்பொழுது தள்ளாடி கொண்டிருக்கிறது, தடுமாறிக் கொண்டிருக்கிறது, தடமாறிக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி ஒரு இயக்கம். அந்த சமூக நீதி இயக்கத்தின் அடிப்படையில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பல இடஒதுக்கீடுகளை வழங்கியவர். இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கான மூணு சதவீத இடஒதுக்கீடு, இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், மிக பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் என்று சொல்லக்கூடிய இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு இத்தனையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிக்கை போராட்டத்தை தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அப்படிப்பட்ட அரசியல் சமூக நீதி பின்னணியை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையில் பெரும் தடுமாற்றத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் விளக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்ததிலிருந்து பல்வேறு பிற்படுத்தப்பட்ட ஆணையங்கள் தமிழ்நாட்டில் நியமிக்கப்பட்டது. சட்டநாதன் ஆணையம், அம்பாசங்கர் ஆணையம், நீதியரசர் ஜனார்த்தனம் அவர்களுடைய பல்வேறு பரிந்துரைகள் தான் இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஜனார்த்தனம் அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது, அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. இப்பொழுது வன்னியர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டிற்கான பரிந்துரையும் நீதியரசர் ஜனார்த்தனம் அவர்களால் வழங்கப்பட்டதுதான். ஆனால் இன்றைக்கு தமிழக அரசு சொல்லுகிறது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவும் இது போன்ற தரவுகளை தருவதற்கும் மாநில பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் நடத்த முடியும் என்று சொல்வது சமூக நீதி கொள்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் மிக தவறான போக்கை கடைபிடிக்கிறார்கள் என்பதை இது மிக தெளிவாக காட்டுகிறது. இந்த தருணத்தில் தமிழக முதல்வரை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, எங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தருவதாக நீங்கள் நடத்திய நாடகத்தை நாங்கள் நம்பிவிட்டோம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு தரவுகளை திரட்டி அரசிற்கு வழங்க வேண்டும் என்று பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு ஒரு அரசாணையை வெளியிட்ட அரசு, அதற்கு பிறகு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தினுடைய தலைவரை மாற்றியது. அதற்கு பிறகு கல்வி வேலைவாய்ப்பில் இருபது விழுக்காட்டில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுடைய வாய்ப்புகள் எந்த அளவுக்கு கிடைத்திருக்கிறது என்பதற்கான தரவுகள் திரட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் குரூப் ஒன் தேர்வில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் முழுமையாக இல்லை. இதுதான் அவர்களுக்கு நாங்கள் சுட்டிக்காட்டியது. பல்வேறு கூட்டங்கள் நடைபெற்றது. நான் இந்த நேரத்தில் அதை நினைவுபடுத்த விரும்புவது என்னவென்று சொன்னால், ஏதோ தமிழக அரசு ஒரு முடிவெடுத்து விட்டது, இதை கடந்துவிட்டு போகலாம் என்று நாங்கள் இருந்துவிட முடியாது. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. இருபத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்து பெற்ற இடஒதுக்கீடு இன்றைக்கு வன்னியர்களுக்கு கிடைக்காத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். எண்பத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை பயனடைந்த விவரங்களை தாருங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதில் என்ன சிரமம் அரசிற்கு இருக்கிறது? தமிழக முதலமைச்சர் சொல்லுகிறார், மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு அமைச்சர் சொல்லுகிறார், பத்து புள்ளி ஐந்தை விட கூடுதலாக வன்னியர்கள் இடம்பெறுகிறார்கள் என்று சொல்கிறார். பிற்படுத்தப்பட்ட ஆணையம் சொல்லுகிறது, இந்த தகவல்கள் எல்லாம் திரட்டுவதற்கு மேலும் ஒரு வருட காலம் அவகாசம் வேண்டும் என்று சொல்லுகிறது. திடீரென்று இந்த தகவல் அறியும் சட்டம் என்ற அடிப்படையில் ஒரு தகவலை வழங்கி அதை கொண்டு தமிழ்நாட்டில் வன்னியர்கள் பெருமளவில் இடம்பெறுகிறார்கள் என்ற ஒரு தோற்றத்தை தமிழக அரசு இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வன்னியர்களுக்கு துரோகம் இழைக்கிறது. குறிப்பாக எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய நம்பிக்கைக்கு துரோகம் இழைக்கிறார் தமிழக முதலமைச்சர். மிக பெருமளவில் ஸ்டாலின் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர் பல தருணங்களில் பேசினார். அவர் கொடுத்துருவார், அவர் கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன், போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இருக்காது, அவர் கலைஞருடைய மகன், நிச்சயமாக செய்வார், கொடுப்பதாக என்னிடம் சொல்லியிருக்கிறார் என்று பல தருணங்களில் பத்திரிகையாளர்களிடம் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார். அப்படித்தான் எங்களை எல்லாம் நம்ப வைத்தார். ஆனால் இன்றைக்கு தான் கொடுத்த வாக்குறுதி, தான் கொடுத்த அந்த நம்பிக்கையை தகர்த்தெறிந்துவிட்டு எங்களால் முடியாது என்று கைவிரித்திருக்கிறார். இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தினுடைய மக்களுடைய முதுகிலே குத்தக்கூடிய பணியை தமிழக முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இதற்கான தகுந்த பாடத்தை நாங்கள் புகட்டுவோம். எங்களுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அடிப்படையில் சொல்லுகிறது? யார் உங்களுக்கு இந்த ஆலோசனையை கொடுத்தது? யாரிடம் சட்ட ஆலோசனை பெற்று இந்த கருத்தை நீங்கள் சொல்கிறீர்கள்? தமிழ்நாட்டில் இப்பொழுது அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள் இருக்கிறார். இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது முன்னாள் தலைமை வழக்கறிஞராக மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தலைமை வழக்கறிஞராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த விடுதலை அவர்கள் இருந்தார். இவர்களெல்லாம் தமிழக அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று சொன்னார்களா என்பதை தமிழக அரசு விளக்க வேண்டும். இப்பொழுது பி எஸ் ராமன் இருக்கிறார். தமிழக அரசிற்கு, தமிழகத்திற்கு இந்த உரிமை இல்லை என்று நமது தமிழகத்தினுடைய தலைமை வழக்கறிஞர் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் எப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மத்திய அரசு நடத்தினால்தான் நாங்கள் நடத்த முடியும் என்று சொல்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணியில் இருக்கிறது, நீங்க போய் கேளுங்க என்று சொல்றார். நாங்கள் கேட்கிறோம், தொடர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறோம், அவர்கள் செய்யவில்லை. ஒருவேளை பாரதிய ஜனதா தேசிய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படி சொல்லிவிட்டால் தமிழ்நாடு அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுமா? தேசிய கொள்கை தான் தமிழகத்தினுடைய கொள்கையா? தேசிய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை நடத்தினால் அது இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் என்று சொல்லக்கூடிய ஓபிசி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்குத்தான் வழிவகை செய்ய முடியும். ஒரு மாநில அளவில் எஸ்சி அருந்ததியர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர், மிக பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், இப்படி பல்வேறு உள் ஒதுக்கீடுகளை வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாநில அரசு நடத்தக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பால் தான் நடத்த முடியும். இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது சமூக நீதிக்காக நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடியவன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன், மிகப்பெரிய முட்டாள்தனமான வேலையை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனை வாருங்கள் விவாதிப்போம் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழைத்தார். இன்று வரை திமுகவில் இருந்து அதற்கு பதில் இல்லை. ஏன் அவர்கள் அழைக்க, ஏன் அதற்கு மறுக்கிறார்கள்? வரட்டும், விவாதிப்போம். நாங்கள் கேட்பது தமிழ்நாட்டில் வெள்ளை அறிக்கை. இந்த வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும். இது பாட்டாளி மக்கள் கட்சி வைக்கக்கூடிய கோரிக்கை. தொடர்ந்து இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது அவசியம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கில் நீங்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ஐம்பது விழுக்காட்டை தாண்ட வேண்டும் முடிவு செய்தால் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிற்கு மேல் பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் இருக்கிறார்கள் என்ற விவரத்தை திரட்டி அதனை பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திடம் கொடுத்து அதன் அடிப்படையில் உங்கள் இடஒதுக்கீட்டை உறுதி செய்யுங்கள் என்று சொன்னது. இரண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் ஆண்டு அந்த வழக்கு மீண்டும் வந்தது. எங்களுக்கு இன்னும் அவகாசம் வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. அந்த அவகாசத்தை வழங்கி உச்சநீதிமன்றம் அப்பொழுது இதை எடுத்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னது. அதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதியரசர் குலசேகரன் அவர்களுடைய ஆணையத்தை நியமித்தார்.
ஆறு மாத காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது, அதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று அந்த அரசாணையில் தமிழக அரசு குறிப்பிட்டது. ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த காலக்கெடு நீட்டிப்பதையும் கைவிட்டுவிட்டு குலசேகரன் ஆணையம் பிற்படுத்த அந்த தகவலின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான பணிகளையும் மேற்கொள்வதற்கான நிதிகளையும் ஒதுக்காமல் அதை அப்படியே கிடப்பிலே போட்டு விட்டார்கள். இப்பொழுது மத்திய அரசு நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் உச்சநீதிமன்றத்தில், நான் இங்க வேலூர்ல இருக்கீங்கிறதுக்காக சொல்ல, இது மிக மிக முக்கியமான செய்தி. உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு ஒரு பிரமாண பத்திரத்தை வாக்கல் தாக்கல் செய்தார்கள். அதில் நாங்கள் நீதிபதி குலசேகரன் ஆணையத்தை தமிழ்நாட்டில் நியமனம் செய்திருக்கிறோம், ஆறு மாத காலங்கள் அவகாசங்கள் கொடுத்திருக்கிறோம், அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை கிடைக்கப்பெற்றவுடன் சாதிவாரி அந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கான அளவை நாங்கள் உறுதி செய்வோம் என்று ஒரு பிரமாண பத்திரத்தை, அபிடவிட்டை உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்தது. மராட்டா வழக்கு முடிந்த பிறகு மீண்டும் விசாரணைக்கு வருகின்ற பொழுது அந்த வழக்கை எடுத்துக் கொள்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் சொன்னார்கள். மராட்டா வழக்கு முடிக்கப்பட்டிருக்கிறது. உள் ஒதுக்கீடு வழங்குவது, இன்டர்னல் ரிசர்வேஷன் வழங்குவது மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது என்பதை சமீபத்தில் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அருந்ததியர் இடஒதுக்கீடு உள்ளிட்ட பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ஒதுக்கீடு தொடர்பான வழக்கில் அந்த தீர்ப்பை அரசியல் சாசன அமர்வு வழங்கியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருகின்ற பொழுது எந்த நிலைப்பாட்டை தமிழக அரசு மேற்கொள்ளப் போகிறது? இதற்கு பதிலளிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டை பயன அனுபவிக்கக்கூடியவர்களின் சார்பாக இந்த கேள்வியை கேட்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்காக கேட்கல, வன்னியர்களுக்காக கேட்கல, எங்களுக்காக என்று கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டினுடைய பயனை அனுபவிக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய குரலாக இந்த கேள்வியை தமிழக அரசுக்கு கேட்கிறேன். உச்சநீதிமன்றத்தில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வந்தால் என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? இதற்கு தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும். அறுபத்தொன்பதுக்கு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுக அரசும் தான். சமூக நீதிக்காக பேசக்கூடிய எந்த இயக்கமும் இது குறித்து வாய் திறக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய அவசியமும் பொறுப்பும் எல்லா மாநிலங்களை விட தமிழகத்திற்கு தான் இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லி வருகிறோம். அதை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.